வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Muthoot Finance. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2487ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2627ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனோட வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூவேஷன் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் 2.5 இருக்கு. 0.5 நம்ம தியரட்டிக்கல் லிமிட்டு, ஒன்றுங்கிறது அப் டு 1 வரைக்கும் டாலரன்ஸ்னு சொல்லுவோம். இது அதெல்லாம் தாண்டி தான் இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 0.77ங்கிறதுனால லோ வாலட்டாலிட்டிங்கிறதையும் புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த வருஷத்துக்கு 2026க்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 30% வந்து இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஆக்சுவல் இவனோட இதுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2023லேருந்து ஆக்சுவல் ரிசல்ட் பார்த்தோம்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸை காட்டிலும் கூடவே பீட் பண்ணியே போய்கிட்டு இருக்கு. அதனால தான் இது கொஞ்சம் நல்ல ஏத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 28% வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இதெல்லாம் டைனமிக் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி இது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்புண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 37.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 23.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 34.0% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 26 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து high net profit margin maintain பண்ணுறாங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இபிஎஸ் பார்த்தோம்னா 132ன்னு க்ரோத் ஆயிருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 ரூபா கூட, 25 ரூபான்னாக்கா கிட்டத்தட்ட 25% கிட்டக்க இது கூட இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது நல்ல ஒரு upside movement, strong upside movement, bullish movement கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 29.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 35.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நம்ம Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு 100 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஒரு 2 ரூபா 20 பைசா கூடி இபிஎஸ் வந்து 36 ரூபா 80 பைசான்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 132 ரூபா 10 பைசா இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் இது வந்து ஒரு 9 ரூபா கூட இருக்கு. நான் வந்து ரவுண்டட் ஃபிகர்ல சொல்றேன், 9 ரூபா கூட இருக்கு. இப்போ இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறானா அப்படின்னு சொன்னோம்னாக்க 4 குவார்டரை, ஆமாம், 5 5 6 குவார்டராகவே இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். 3 3 3 6 2 8 குவார்டரா வந்து அவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு கவனத்தில் எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணாங்கன்னா இது நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 1.30% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட 1.30%. அதே சமயத்தில் எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.76% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 4 குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்கிறத நம்ம வந்து புரிதல் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி 4 குவார்டரா வந்து எம்எஃப் வந்து இவங்க வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம ஏற்றிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 731, fair price 1474, current price 2627. Fair price current ப்ரைஸோட ratio 1.78ன்னு இருக்கு. இப்போ நமக்கு 1.5ங்கிறத கடந்திருக்கிறா. அதனால நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னவாகும்னா 2.5 தொடுவானா அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. இது எல்லாமே எதிர்பார்ப்பை பேஸ் பண்ணி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். அப்படி 2.5 தொடுவான் அப்படின்னு தொடக்கூடிய கண்டிஷன்ஸ்ல இதோடைய ப்ரைஸ் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ புக் வேல்யூக்கு இவன் என்ன ப்ரைஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இபிஎஸ்க்கு என்ன ப்ரைஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ முதல்ல புக் வேல்யூக்கு என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். புக் வேல்யூக்கு வந்து பார்த்தோம்னாக்க 731 5ஆல மல்டிபிள் பண்ணும்போது 3655ன்னு வருது. இதுக்கான ஒரு பொட்டன்ஷியல். அதே மாதிரி ஃபேர் ப்ரைஸை நம்ம வந்து 1744 ரெண்டரையால மல்டிபிள் பண்ணும்போது 3685ன்னு வருது. இது வந்து நமக்கு ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இப்போ இந்த மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் எடுத்தான்னா இதுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடியும் கூட ரிவர்ஸ் ஆகலாம். இப்போ இபிஎஸ்க்கு அவன் போடுறான். இதெல்லாம் நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸ் அண்ட் புக் வேல்யூக்கு 3600 போட்டோம். இப்போ இபிஎஸ்க்கு அவன் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ்க்கு நெக்ஸ்ட் குவார்டரோட இபிஎஸ்க்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க 2949லேருந்து 2971 நமக்கு இபிஎஸ்க்கான டேட்டாவாக வருது. ஸோ இப்போ இவன் வந்து நம்ம 2950ன்னு வச்சுக்கோமே, 49 50ன்னு வச்சுக்கலாம். அதுலேருந்து 3600 அப்படின்னு ஒரு ரேஞ்ச் செட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தான் நமக்கு வந்து இந்த மாதிரியான கால்குலேஷன்ஸ்ல நமக்கு புரிய வரக்கூடியது.
இப்போ நம்ம வந்து என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுவோம். ஏன்னா ட்ரெண்ட் வந்து டவுன் ட்ரெண்ட், அதாவது கரெக்ஷன் ட்ரெண்டை எடுக்கிறதுக்கு லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கா, இல்லாட்டி அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து மார்ச் குவார்டர் பிறகு நம்ம வந்து என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஆல்ரெடி ட்ரெண்ட் முடிஞ்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி நம்ம தேர்ட் குவார்டர் வரும்போதே அதையும் சேர்த்து பேசியிருந்தோம். இப்போ நம்ம வந்து அடுத்த குவார்டருக்கு தான் பேசுகிறோம், நம்ம Q1க்கு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ ட்ரெண்ட் என்னமா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, நமக்கு வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் 132, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 33. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது எக்ஸிட் ஆக போகிற 29 காட்டிலும் 4 ரூபா கூட இருக்கு. ஸோ இப்போ இது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு. இது கீழே கரெக்டிவ் ட்ரெண்டுக்கான வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணுது. அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான புல்லிஷ் ட்ரெண்டுக்கான வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணுது. அதே மாதிரி Q3 Q4 உடைய ரிசல்ட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 ரூபா கூடி இருக்கு. அதுவும் நம்ம பர்சன்டேஜ்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு 6% கூடி இருக்கு. ஸோ இப்போ Q3 Q4உம் பாசிட்டிவா இருக்கு, எக்ஸிட்டை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் பாசிட்டிவா இருக்கு. அப்படிங்கும்போது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும், அதாவது நெக்ஸ்ட் லெவல் வரைக்கும் அப்சைட் மூவ்மெண்ட்டை கொடுத்துட்டு, இல்லாட்டி அதோட மிட் பாயிண்ட் வரைக்கும் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அங்கே இருந்து பார்த்தோம்னாக்க Q4க்கும் ஆவரேஜுக்கும் ஒரு 10% கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ அந்த 10% கம்மியாக இருக்குன்னா அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு சின்ன கரெக்ஷனை போட்டு வச்சுட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது. அங்கேருந்து அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் Q4ஐ ஒட்டியோ இல்லாட்டி அதை பீட் பண்ணியோ வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுப்பா. இல்லை ஆவரேஜுக்கு கீழே வந்துட்டான், எக்ஸிட் ஆக போகிற 29ஓ அதை ஒட்டியோ அதுக்கு கீழேயோ வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க கரெக்டிவ் ட்ரெண்டை லீட் எடுப்பாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 2096லேருந்து 2949 அப்படிங்கிற வரைக்குமான ரேஞ்ச் இருக்கு. இப்போ இவே 2627 இருக்கு. நமக்கு இந்த ரேஞ்சுக்கு மிட் பாயிண்ட் 2457. ஸோ இப்போ அவன் 2950 உடைக்க போறான். மேலே ஏறுனான்னா 2950 உடைச்சான் அப்படின்னு சொன்னா நமக்கு இங்கே 3600க்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது S1லேருந்து R1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S1 2250லேருந்து 2292, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ரேஞ்சு 2617லேருந்து 2562, பிரேக் பாயிண்ட் 2805லேருந்து 2853. கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா வித்தியாசம் வருது இந்த இதுக்கும் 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 100 ரூபா வித்தியாசம் வருது. அதே மாதிரி தான் இதுக்கும் 2562 இந்த குவார்டருக்கு, அதாவது Q3க்கு 2678. ஸோ இப்போ இதுக்கும் ஒரு 100 ரூபா வித்தியாசம் வருது. அதுக்கப்புறம் பிபியோட டாப் 3114லேருந்து 3166, R1 3445லேருந்து 3505. ஸோ இப்போ இது வந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது. இப்போ இந்த குவார்டருக்கு அவன் பார்த்தோம்னாக்கா இந்த சைடு S2 வரைக்கும் நான் மார்க் பண்ணலை, S1 வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தோம்னா S2 வந்து இங்கே பார்த்துடலாம். S2 S2 பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1773லேருந்து 1809 அந்த S2. அதுக்கு இவன் வந்து பார்த்தோம்னா ஒரு மிட் பாயிண்ட் லெவலில் S2ஓட S2 S1ஓட mid point level 2002லேருந்து 2041. So 2002 2041ங்கிற லெவலில் இவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்து S1 கடந்து பிபியை கடந்து போயிருக்கிறான். இப்போ இதுவே இது மிட் பாயிண்ட் தான். அதனால இப்போ வந்து என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இவன் வந்து நமக்கு இங்கே இருக்கக்கூடிய இதுக்கு வந்து எக்ஸிட்டுக்கும் Q3க்கு எக்ஸிட்டுக்கும் ஆவரேஜுக்கும் Q3 Q4க்கும் ஏறி முடிச்சிட்டான். ஏறிட்டதுனால இப்போ வந்து அவனுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் 10% கரெக்ஷன் வருது இல்லை, Q4க்கும் ஆவரேஜுக்கும் ஒரு 10% கரெக்ஷன். அதனால இந்த இடத்துல இப்படி ஒரு 10% கரெக்ஷன்னாக்க இந்த இடம் வரைக்கும், அதாவது பிபியோட பாட்டம் வரைக்கும் திருப்பி டச் பண்ணிட்டு அடுத்த இன்னொருக்குள்ளே சுற்றிட்டு இருக்க வேண்டியது. அடுத்த குவார்டர் வந்து நல்லா பாசிட்டிவாக Q4ஐ ஒட்டி எடுத்தான்னாக்க பிபி வரைக்கும் மேலே ஏறலாம். இல்லை அதுக்கும் மேலே எவ்வளோ தூரம் நல்லா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அவ்வளோ தூரத்துக்கான அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். சொதப்பினான்னா கீழே வந்து S2 ஆன 1800 வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.